அப்பனே, பிறப்பிடம் நாகர்கோவில், இருப்பிடம் சென்னையா? கால் வந்துட்டு வரலாம். முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொள்வது நியாயமா? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். வேற என்ன மாதிரி ஆ லூஸ் லூஸ். உன்னுடைய பொம்பளை பிள்ளையினுடைய மன அலைகளை மாற்றி சீர்திருத்தி தந்தா போதுமா? ஒண்ணு, உன்னுடைய இடம் சம்பந்தமானதுல சட்டப்படி ஒரு இடைஞ்சல ரெக்கார்ட் ஆக்கி வச்சிருக்காங்க. அதை மாற்றி உன்னுடைய உண்மையான நிலைக்கு அந்த சொத்துல பரிபாலனம் பண்ணி கொடுத்தா போதும்ல?
ஐயா, அந்த இடத்த விலை முடிச்சு தரணும்.
காலில் விழுந்துவாங்க.
மார்த்தாண்டத்துக்கு அந்த இடம்.
முடியுமா கருப்பசாமி? இந்த கண்ணியை கொடுக்குமா? கொடுக்கலவா? இந்தா இந்த கனியை அந்த இடத்துல போடு, விலையாயிரும் மூன்று மாத கால அவகாசத்துல. இந்த கனியை வீட்டுல வை, மனம் மாறிடும், புள்ள வெற்றி உண்டு.
கல்யாணத்துக்கு பிள்ளைக்கு
ஆவணிக்குள்ள திருமண காலத்தை வெற்றியாக்கி என்னை அழைப்பு கொடுக்க வைக்கிறேன். சந்தோஷமா போயிட்டு
இந்த தனி அது எங்கே பிளாட்
இது அங்கே மார்த்தாண்டத்துக்கு.
மார்த்தாண்ட இடத்துக்கு விற்கிறது,
ஒரு கொடுக்கணும்னா கேஸ் இருக்குது. ஒரு ஒன்றும் பார்க்க விட முடியாமல் இருக்குது.
இது இந்த கண்டத்துக்கு வந்து கேஸ் கிடையாது. இது நல்ல சார்.
விலைக்கு விற்க வேண்டிய இடத்துல போடுங்க, குழம்பாம போயிட்டு வாங்க.
சரி சரிங்க.
கருப்பசாமி, ஆமா அப்படியா? சரி பார்ப்போம். மதுரை மேலூர் வரலாம். யாரெல்லாம் வந்தீங்க?
ஒன்று
மாடு இருக்கு, ஒரு பால் பண்ணை கிடக்கு.
உள்ளதுலேயே பாருங்க.
உங்க வீட்டுக்கும் பால் பண்ணைக்கும் எவ்வளவு தூரம்? பக்கத்துலேயே இருக்கு. அந்த
பால் பண்ணி அம்மா இடமே
ஒரு எழுபது எழுபது மீட்டர்.
எழுபது மீட்டரு பால் பண்ணையை தாண்டி தான் உங்க வீட்டுக்கு வரணும்.
மொத பால் பண்ணாதே அவங்க வீடு.
என் குதிரை அப்படி இப்படி போய்கிட்டு இருந்துச்சு, அதான் பார்த்தேன். இப்படி பார்த்தேன் உங்க மாடு கடா நிற்கி கறந்துக்கிட்டு இப்படி இப்படி போனேன். லாஸ்ட்டை போனால் முக்கில் என் தங்கை வீரகாளி இருக்காளா? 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 காலில் விட்டுவாங்க. பால் பண்ண நல்ல மாடு.
ஆனந்தம் விளையாடும் வீடு. என்னப்பா வேணும் உங்களுக்கு?
படிக்க போன இடத்துல ஒரு சின்ன சிரமம்.
போட்டோ கொண்டு
விலகி இது விட மட்டும் தானே.
கிட்டத்தட்ட
அக்கா, பெரியக்கா, கொஞ்சம் அமைதியா இருந்துக்காங்க அக்கா, நல்லா இருப்பீங்க. எத்தனைமா படிக்க? ஸ்கூலுக்கு போக மாட்டேன் இப்போ?
விளக்கம் சொல்லுங்க.
நீங்க தள்ளி இருங்க, இங்க தள்ளி வா. ஏமா போற?
போய்கிட்டா இருக்கு.
அங்க என்ன குழப்பம்? உங்களுக்கு என்ன குழப்பம் தெரிஞ்சிருக்கு?
போன இடத்துல ஒரு பையனோட ஏதோ பேச்சுவார்த்தை ஏதாவது இருந்தது.
அவன் அதை பெருசா நினைக்கலையே. நீங்கெல்லாம் கொஞ்சம் அங்க போங்க. நீ மட்டும் இது என்ன தாத்தா கிட்ட என்னம்மா
குடும்பத்துலேயும் ரொம்ப சிரமம்.
பாத்ரூம் இப்ப என்ன நடந்துரும் நினைக்கிறீங்க? நீ மட்டும் காலில் விட்டு வா. கண்ணை முடிக்கா, என்னைய மட்டும் நினைச்சுக்கா, கண்ணை முடிக்கா. இந்த மண்ணும் கடல் வானும் மடிந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. நல்ல பாட்டுண்ணே, பாசமலர் பாட்டுண்ணே. வாங்கங்க. உங்கள்கிட்டலாம் சொல்லுத வார்த்தை வேற, அவ உண்மனத்துக்குள்ள இருக்கிற வார்த்தை வேற.
ம்.
இந்த உண்மனது மாற்றத்துக்கு வேற யாரும் அவ மனத்தை மாத்ததுக்காக எதுவும் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு ஒரு சில சிந்தனை உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கு.
ம்.
செஞ்சது உண்மைதான்.
ம்.
செயற்கையால் தான் இவளுடைய உள்ளம் மாற்றப்பட்டிருக்கு. இயற்கையில் இவளுக்கு அப்படி ஒரு குணம் கிடையாது.
ம். அதான் உண்மை.
அதனால இவளுடைய உண்மையான மனதை நான் கொண்டு வந்து உங்களுக்கு உத்தமமா வாழ வச்சுட்டாரேன். இடையில் ஏற்பட்ட உணர்ச்சி பாசம் நிலையில்லாதது என்பதை உணர்த்தி உங்களோட பூரணமா வாழ வச்சு தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா.
நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும்.
என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? இப்ப கடவுளே அவளுக்கு வந்து கசக்கும். எப்படி கடவுளே கசக்கும்? அப்ப பெற்றோர்கள் இனிக்கவா செய்வாங்க? புளிக்கும். இந்தா குடிக்கலாம். உள்மனமே மாறு, வெளி மனமே மாறு, உள்மனமே மாறு, உள்மனமே மாறு.
இந்தாங்க.
நமச்சிவாயம். ம் குடி பார்ப்போம். இந்த எலுமிச்சம்பழத்துல உன்னை குளிக்கவே வச்சிடலாம். கால் வந்துட்டு வா. வா. மெல்ல மெல்ல இவளுடைய மன அலைகளும் உணர்வுகளும் மாறும். இனி பெற்றோர்களுக்கு உகந்த பிள்ளையாய் உத்தமமாய் வாழ்வாள். கூடிய சீக்கிரமா பிளஸ் டூல இருந்து வெளியாக்கி கல்யாணத்தை முடிச்சு வச்சிருங்க, அதான் நல்லது. இப்ப வீட்டுக்குள்ள கடன்களும் மனவேதனைகளும் இருக்கு. நம்முடைய விவசாயங்கள் சம்பந்தமான குளறுபடிகளும் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
அதுக்கு மாய மந்திரம் நடந்திருக்குமான ஒரு சின்ன தப்பான எண்ணம் இருக்கு. அதுல தண்ணீர் கிடக்கிற இடத்த போய் பார்த்தேன், அப்படி ஒண்ணு நடக்கிறேன்னு சொல்லியாச்சு. ஆனா மாறுபாடு இல்லாம வாழ வச்சு தாரேன், கடனை தீர்த்து தாரேன், வெற்றி அடைவாயப்பா.
இடம் ஒரு இடம் இருபது வருஷம் ஆச்சுப்பா, அது ஒன்றுமே பண்ண முடியலை எங்களால், ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க.
அந்த இடத்துல இருந்து மண்ணை கொண்டு வா, ஜெயிச்சு தாரேன். வா அக்கா, அடுத்து பேசுவோம்.
ஒரு கேஸு ஒரு கேஸு ஒன்று இருக்குது.
அதை பத்தி வழக்கை பத்தி பின்னால பேசுவோம். அடுத்து உத்தரவுல பேசுவோம்.
மேலு அப்படியே ஒரே அரிப்பாகவே இருக்குப்பா, தூங்கவே
கண்ண மூடு. அரிப்பாத்தாருக்கு தோல்ல ஒன்றும் திரதிரையா வரல, கவலைப்படாத, சரியாயிரும்.
ம்.
ஓட்டு
அன்னைக்கு கையில் போட்டோ கொண்டு வர சொன்னீங்க, கொண்டாந்து.
அது இருக்கட்டும், வேணாம். பிறகு கூப்பிட்டு போங்க.
ஆ சார்.
கருப்பசாமி அதே மேலூர் எல்லை வரலாம். அரசாங்க முத்திரை. வாப்பா காலைல வந்துட்டு வா. எந்த ஊருடா?
மேலே உரங்கான்பட்டி சார்.
வாண்டாம்பட்டியா?
உரங்கான்பட்டி.
உலகான். அரசாங்க முத்திரை இருக்க பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கேடா.
பாஸ்போர்ட்டு சாமி போய் ஐயா போயிட்டு வந்துட்டேன். திருப்பி திருப்பி வர வேண்டிய நிலமா இருக்குது. கையில் இருந்த பூரா காலி ஆயிடுச்சு, எதுவுமே இல்லை.
பாஸ்போர்ட் எடுத்துட்டியா? எடுத்து வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கே நிலைக்காம வந்துட்டேன்.
நாளைக்கு
கால் வந்துட்டு வா. அந்த முத்திரை மட்டும் தான் இருக்கு, பணம் இல்லை.
ஃபைனான்ஸை கொடுத்தேன், அதெல்லாம் போச்சு சாமி.
நீ கெட்டிக்காரம்லாடா, ஏன் கொடுத்தேன்? எவன்கிட்ட கேட்டு கொடுத்தேன்? என்கிட்ட கொடுத்தியா? கால் வந்துட்டு வா. சாம்பாருக்கு போட மஞ்சளை போற மூஞ்சில தேய்ச்சிக்கிட்டு இருந்த மாதிரி
நீங்கள் தான் சாமி ஏதாவது ஒரு மனுஷன்.
வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இதுவரை வாழ்ந்ததும் நடந்தது எல்லாம் ஒரு பெரிய கிரக தோஷம் மாதிரி நடந்து போச்சு.
சரி,
ஆனா ஒவ்வொரு பொழுது போயிட்டு வருகிற பொழுதும் கொண்டு வரக்கூடிய கடன் வீடு வந்து மூணு நாள்ல தீர்ந்து போயிடும். அந்த பணம் நிலைக்காது. இதுல கொஞ்சம் மண்ணுமனை சம்பந்தமாக ஆசைப்பட்டு வாங்கணும்னு முயற்சி பண்ணி அறகுறையில தான் நிற்குமே தவிர தெளிவடையாது. உண்மையா இல்லையா? இதுக்கு வேற யாரும் மனிதர்கள் காரணமா அப்படின்னு கேட்டேன். இல்ல, கிரகங்கள் காரணம். ஆனாலும் இன்னும் உனக்கு ரெண்டு சான்ஸ் தாரேன். அதுல நீ நிறைய பல லட்சங்களை சம்பாத்தியம் பண்ணி வருவ, கவலைப்பட வேண்டாம்.
இப்போ போகிறது நினைக்குமா சாமி?
நிலைக்குண்டா, அதானே சொல்றேன். அதுக்காக அதை வாங்கிட்டு வந்து பைனான்ஸ் பண்ணிடலாம்னு நினைச்சேன்னா நீ உழைச்சி அடுத்தவனுக்கு கொடுத்ததாக சமம். உனக்கு பைனான்ஸ் பண்ணி வட்டி கிடைக்கக்கூடிய யோகம் இந்த பிறவியில் இல்லை. நிறுத்தி கொள்வாயாக. காலில் வா. வட்டி வாங்குறதுக்குன்னு ஒருத்தன் பிறந்திருப்பான்டா, அவன் தான் வாங்க முடியும். நீ முடியுமா? கண்ணை முடிக்கா, என்னைய நினைச்சுக்கா, மரம் கோணாம நினை. இந்தா பல லட்சங்களோடு திரும்புவேன், வெற்றியோடு இருப்பாய், நிலைத்தும் இருப்பாய்.
வீட்டுக்காரமாக உடம்பு
இங்க கூட்டு வந்து குணமாக்குவேன். போ. கருப்பசாமி, பெங்களூர் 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 மாப்பிள்ளைக்கு பட்டணத்து பொண்ணு. வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? குடிக்கிறவன் யார் இதுல? ஏய் குடிப்பி குடி குடிப்பியா? நீ குடிப்பியாடா? அண்ணா குடிப்பியா குடிக்க மாட்டியா? குடிப்பலா? எரும மாடு யார்கிட்ட போய் சொல்லுத நீ? பல்ல இழிக்கா லேசா அப்படின்னு கண்டுக்கிடுவோம் இல்லைனா தெரியுமா உனக்கு? அப்படி சொல்லி கூப்பிடுதோம்னா எதுக்கு? உங்களெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு தான்.
சரி சரிங்கப்பா.
உண்மையா இல்லையா?
சரிங்கப்பா.
என்னடா நீ யாருடா?
பையன்ப்பா, என் பையன்.
இவங்க அப்பாவா நீ? இல்ல இல்லை. ஓ அப்படி சொல்றியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டுவாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சிமெண்ட், கல்லு, கப்படை போன்ற உபகரண பொருள்களை வியாபாரம் செய்து பிழைக்கக்கூடிய தொழிலாக தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இப்போதைக்கு செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பெரிய நஷ்டமும் ஒரு வேதனையும் வந்து சேர்ந்துருக்கு. இந்த நஷ்டமும் ஒரு வேதனையும் செயற்கையாக வந்திருக்கா இயற்கையாக வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல இருக்கு.
அது செயற்கையாகத்தான் வந்திருக்குன்னு நான் சொன்னோம்னா உங்களுக்கு பக்கத்து வீட்டுல நட்பு பகையா போயிருங்கிற ஒரு பயம் உங்க மனசுக்குள்ள வந்துடக்கூடாது. சொல்லுது புரியுதா உங்களுக்கு? தொழில் போட்டியில ஒரு ஆளை மடக்கிட்டா இவங்களை டம்மி ஆகிட்டு நம்ம ஏறிக்கலாம் நினைச்சு ஒருத்தன் தப்பு செஞ்சிருக்கிறான் மாந்திரிகத்தால.
ஆமாம்.
அதனால எதிர்பார்க்காம உன்னுடைய தொழிலுக்குரிய ஆக்கிரஷ்டம், மக்கள் வரவு, ஏற்றுமதி செய்வதெல்லாம் அப்படி என்னாச்சு, ஸ்தாபிச்சு போச்சு.
ம்.
இப்ப பல லட்சங்களை கடனாக பெற்றுள்ளீர்கள்.
ஆமாம்.
இதிலிருந்து மீளதுக்கு வழி இல்லாத வேதனையோடு இருக்கிறீர்கள். இவன் படிப்பை நிப்பாட்டு வேலைக்கு போனா சரி வருமாங்கிற மனக்குழப்பத்துல உட்கார்ந்துருக்கான். உண்மையிலையாடா? உங்களை காப்பாத்தணுங்கிற வேகம் அவனுக்கு. இதுல உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு குற்றவாளின்னு இருந்தா இவன் உங்க கூட இருப்பானா? இருக்க மாட்டான். குடிப்பியாடா தம்பி?
குடிச்சிட்டு விட்டுட்டாங்க. ஒரு ஆறு மாதம் ஆச்சு.
சரி, கால் வந்துட்டு வா. எனக்கு குடிகாரனையே பிடிக்காது. நீ தான் குடிக்க மாட்டியா, உனக்கு என்ன சொல்றது? அதனால அங்க இருக்கக்கூடிய தீய சக்தியை மாற்றி உங்களுடைய தொழிலை தடையில்லாமல் மக்கள் ஆக்கிரமித்தை வர வச்சா போதுமா? முதல் உத்தரவு பெற்று இப்போ ஓரளவு கொஞ்சம் சின்ன வியாபாரம் ஆரம்பி விட்டுருக்கு. இப்ப இரண்டாம் முறையாக நான் தரக்கூடிய கனி உங்களை மூன்றாவது படியில் ஏற்றும். மடியை பிடி. இந்த மங்களமாக மக்கள் வருவாங்க, அள்ளி தரும் செல்வத்தை
ஆளுங்க தான் செட் ஆக மாட்டேங்கிறாங்க ஐயா. ஆள் வர மாட்டேங்கிறாங்க, ஒழுங்கா வேலை நடக்கல.
வர வைக்கிறேன்.
போலீஸ் கேஸ் ஒன்று ஆயிட்டு இருக்குதுப்பா.
போலீஸ் கேஸ் ஒன்று ஆகிட்டுக்குது.
அது
காசு நாளைக்கு போனால் பிரச்சனை வரும்.
அந்த கேசிலிருந்து உங்களை விடுதலை ஆக்குதேன். பிரச்சனையே வராது, சமாதானமா முடியும். எழுதி கொடுத்து வாடியா.
நேற்று இங்கே ஒரு வேலை வர்றதுக்கு முன்னே இங்கே வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் தாமதமாக பண்ணாங்க. இங்கே வர சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்கப்பா ஐம்பதாயிரம். அதில் ஆயிரம் மட்டும் நான் அப்புறம் போட்டு விட்றேன்.
நல்லது, சந்தோஷம், நல்லா இருங்க. உட்காருங்க, சாப்பாடை முடிச்சுட்டு போங்க. என்ன வேணும்?
எனக்கு காசு
நீ வேற அவன் வேறயா? ஏ பே உள்ள நல்லா இரு.
அந்த கடை தான் இருக்கலாமா காலி பண்ணலாம், ரொம்ப ரொம்ப
இருக்கணும்டா. அவன் ஜெயிக்கானா நான் ஜெயிக்கானா பார்க்கண்டாம். போடா இருந்தால ஓ,
நமக்கு அவனை கண்டாவே கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
கொஞ்சம் நேரம் ஆகட்டும். என்ன பொறுமையாயிரு மகனே, ஆனந்தம் அடைவாய். கர்மசாமிக்கு அதே பெங்களூர் எல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்ட மகன். உனக்கு என்னப்பா செய்து? இவர் உடம்பு போல பார்ப்போம். நீ தான் தானா நடந்து வரைய. தவழ்ந்திருப்பான் மகன், தர்மம் தொலையாது இருப்பான். என்ன பெயர்?
விஜயகுமார் சார்.
விஜயகுமார்.
விஜயகுமார்.
உங்களுக்கு யார் அண்ணனா?
இல்லை, ஃப்ரெண்டு தான்.
சரி சரி, கால் வந்துட்டு வாங்க.
எனக்கு ஆப்ரேஷன்.
ஓஹோ, ரெண்டு பேருக்கும் முடியாது. நேரம் நின்று கும்பிட்டு வாங்க. அவ்வளவுதானே, ஒரு பெரிய மேட்ரா. வரலாம். நம்ம பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் இவருக்கு கீழ் பல பேர்கள் இவர் மூலமாக உதவியை பெற்று வாழ்ந்தவர்கள் உண்டு. அவ்வளவு பெரிய சீமானாகவும் செல்வந்தனாகவும் தொழில் செய்கின்ற பாக்கிய உடையவராகவும் இருந்தார். உண்மையா?
ஆமாம்.
இவர் மனைக்கு செல்லுகிற வழியில் இருக்கக்கூடிய பிரதான சாலை மெயின் ரோடு அருகில் ஒரு சிறிய பாலம், அதுல ஓடை, அதை தாண்டி விட்டால் ஒரு சிறு கோயில், கொஞ்சம் கடை பஜார்கள் இருக்கா?
ஆமாம். இருக்கு.
நேரம் நின்று கும்பிட்டுவாங்க. பெங்களூர் கருப்புசாமி எங்கெல்லாம் போறாரு பத்தியா? இந்த நிலைமை ஏற்படுவதற்கு காரணம் ஒரு பெண்ணினுடைய போட்டி தான் காரணம்.
சரி.
புரியுதா? ஒரு பெண்ணின் போட்டி தான் காரணம் குடும்பத்து மேல. அதனால சனி பகவானுடைய தொல்லையும் அந்த கிரகத்தை ஆய்ந்து வைத்த சில மாந்திரிகம் சம்பந்தமான பிரச்சனைகளும் உருவாக்கப்பட்டு மூளைக்கு செல்லுகின்ற நரம்பிலே ஒரு பிளாக் ஏற்பட்டு இப்போ ஒன் சைட் பாதிக்கப்பட்டுருச்சு.
ஆமாம்.
இதுதான் நடந்த சம்பவம்.
ஆமாம்.
அறுவை சிகிச்சை செய்யணும்னு மருத்துவர் சொன்னார,
சொல்லுங்க. போயிட்டு இல்லை, செய்யல.
செஞ்சீங்களா? அது செஞ்சா சரியாகுமா ஆகாதாங்கிற பயம் இருக்கா?
ஆமாம்.
இன்னொரு தரம் கும்பிட்டு வாங்க. இந்த நோயை மூன்று மாதத்துல குணமாக்கி தெளிந்த மனிதனா வாழ வச்சு தாரேன்.
சரி.
பக்கத்துல வரலாம், காப்பாத்தி தாரேன்.
சரி.
பிறகு இருந்து என்னை பார்த்துட்டு போங்க.
சரி. எது எது எது?
மூன்றரை மணிக்கு என்னை பாருங்க. இல்ல சிந்தாம கூட்டு போங்க.
ஓகே.
அதே பெங்களூர் எல்லை. கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, கையோடு கை சேர்த்து கொள்ளலாமா, பொன்னான இடம் தேடி போகலாமா. நீ கல்யாணம் முடிச்சியாடா? கல்யாணம் முடிச்சிட்டியா? பிரச்சனைக்கு பஞ்சமே இல்லையே. இன்னொரு கல்யாணம் முடிச்சாச்சுன்னா பிரச்சனைக்கு பஞ்சமே கிடையாது. உண்மையா இல்லையா? கருப்பசாமி, உங்களை தாயாகவும் தகப்பனாகவும் நம்பி என் மனதை உங்கள்கிட்ட நான் முழுசா ஒப்படைச்சிருக்கேன். எனக்கு உண்மையிலேயே கல்யாணம் நடக்குமா? என்ன யாராவது விரும்புவாளா? இல்ல பொதுமையாக கல்யாணம் நடக்குமா? எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியலையேன்னு உன் உள்ள குழம்பிக்கிட்டே இருக்கு. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டுவான்.
ரயில் வாகனம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால் மயில் வாகனம் கண்டுபிடித்தது. உன்னுடைய மனதை ஆராய்வதை விட உன் ஆன்மாவை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கணும். அந்த ஆத்மா என்ன புண்ணியம்லாம் செஞ்சிருக்குன்னு பார்க்கணுமா வேண்டாமா? கண்ணை மூடி என்னைய மட்டும் நினைச்சுக்கா. ஓஹோ, கால் வந்துட்டு வாடா. உன் தகப்பனுடைய மூன்றாவது தலைமுறையிலையும் இதே மாதிரி ஒருத்தன் நீண்ட காலம் கல்யாணம் முடிக்காம இருந்திருக்கான். சரிதானா? கடைசி வரை பிரம்மச்சாரியாகவே வாழ்க்கையை கழிச்சிட்டு ஓடியவனும் இருக்கான். அதே ஜீன்ல நீ வந்ததுனால உனக்கும் இப்படி இருக்குமோங்கிற பயம் உங்க ஒப்பனுக்கும் இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்குடா. சரிதானா? கால் வந்து கல்யாணம் நடக்கும், நேரம் வந்தாச்சு, நல்ல யோகம் வந்தாச்சு. வா பெங்களூர், உன்னுடைய நாட்டிலேயே உன்னுடைய மாநிலத்திலேயே ஒரு நல்ல பொண்ணு உங்க குடும்பத்தை நோக்கி வரப்போறான். கல்யாணம் நடந்துரும். தை மாதம் வரை பொறுமையா இருக்கணும். ஆறு மாதங்கள் அவகாசம். என்னை தியானம் பண்ணிக்கா, நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன். செல்வாக்கா இருப்ப, கணவன் மனைவியாக என்னை வந்து நீ காண்பாய். ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான். பழனிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பேரை முத பையனுக்கு விடு, ரெண்டாவது பையன் பிறப்பான், என் பேரு கருப்பசாமின்னு விடுறா. நல்லா சந்தோஷம். சொந்தமாக தச்சு பற்ற வச்சிருவேன், தொழில் நடத்திடுவேன், அதுக்கு பணம் கிடைக்கும், பேங்க்ல லோன் கிடைக்காது, சொந்த பணத்திலே வச்சு தருவேன். சந்தோஷமாரு, ஓடு. கருப்பசாமி. ஆமா, அதே பெங்களூர் எல்லை. சரியாக நடக்க இயலாதவன் யாரப்பா? நீங்க நடக்க முடியாதா? என்ன செய்து உங்களுக்கு? ஐயாவுக்கு
ஆக்சிஜன் ஆக்சிஜன் போட்டணும், ஆக்சிஜன் போட்டணும்.
என்னப்பா? ஓ, நீங்க ஆக்சிஜன் போட்டிருக்காங்களா?
நாங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வச்சுட்டு
நீங்க முன்னு சாமி கும்பிட்டாங்க. அழைக்கிறார் ஐயப்பன் அன்போடு அனுதினம் அவன் புகழ். சபரிமலை போயிருக்கீங்களா? சபரிமலை போயிருக்கீங்களா? வாங்க, நீங்க ரொம்ப குறிய வேண்டாம், வாங்க. என்ன வர வேணும்னு கேட்டு வாங்கிக்கலாம். என்ன வேணும்?
எனக்கு இது வரைக்கும் கொடுத்துனே இருக்காங்க. எனக்கு நல்லா தான் வாழ வச்சு எடுக்க பேசுங்க. நல்லா வாழ வச்சுருக்காரு. ரொம்ப அன்போடு இணைஞ்சிருக்காரு என் கூட. நான் என்னுடைய பிள்ளை, நீங்கள் பெரிய பிள்ளை, நான் ஒரு பிள்ளை. இந்த அறக்கட்டளையில் கட்டுமானத்துக்கு ஒரு அன்பளிப்பு கொடுத்து கொடுக்கணும்.
அட்ரஸ் பீப்புள்ஸ் இதுக்கு அட்ரஸ் பண்ணு.
ஓகே சுவாமி எல்லா நலமும் அடைந்து இனிதாக பெற்று ஆயுளுக்கு ஒரு முறை சபரிமலைக்கு சென்று வந்த மகன் காலில் வந்துட்டு வாப்பா.
நாளைக்கு வைஷ்ணவி கிட்ட கூட்டிட்டு போங்க, நான் ஃபோன் பண்ணுறேன்.
ஆ குடிப்பு தண்ணி இல்லாம தசை நார்களும் நரம்பியலும் பாதிக்கப்பட்ட மகன். என்னடா இது இயற்கையால் தான் பாதிக்கப்பட்டிருக்கே தவிர வேற எந்த மாந்திரிக வேலைகள்லாம் ஒன்றும் நடக்கல. இப்ப மூன்றாண்டு காலங்களாக நிறைய கடன்களும் மனவேதனையும் பட்டிருக்க. இதனால மனைவியுடைய ஆரோக்கியத்திலும் குறைகளும் குறைபாடுகளும் உண்டு. ஆனா இப்ப இல்லற வாழ்வில் தனிப்பட்ட மகிழ்ச்சி இல்லாத வேதனை ஒரு உள்ளத்தை வாட்டுகிறது. உண்மையா இல்லையா? கால் வேற என்னப்பா வேணும் உனக்கு?
உடம்பு சரியில்லை. ரொம்ப ஒரு வீடு கட்டுறதுக்கு நிலம் வாங்கினா, வீடு கட்டுறதுக்கு வீடு கட்டுறதுக்கு நிலம் பாதியில் நின்று போச்சு.
கண்ணை முடிக்க. அந்த நிலத்தை விருத்தியாக்கி உனக்கு வழிவகுத்து தரேன், வீடாக்கி தரேன். ரெண்டு இடத்துல இருந்து உனக்கு பண உதவி கிடைக்கும். நீ இழந்த பணத்தையும் மீட்டி தரேன். மூன்று மாதங்களுக்குள்ள நீ ஜெயிச்சு வருவ. என்னை சந்தோஷமா பார்க்க வருவ மகனே. நல்லா. என்ன பேர்
பேர் தன்வீர்.
தம்பி?
தன்வீர்.
இன்னொருத்தன் காலில் விழுந்துவான். கூப்பிடாமலே வந்து காலில் விழுந்துட்டார, என்ன அர்த்தம் அப்படின்னு நினைக்கிறியா?
நீங்கள் கை காமிச்சிங்க.
அதான பார்த்தேன். என்னப்பா வேணும் உனக்கு? என்ன வேணும்?
என் வீடு ஒன்று வாங்கினேன், எழுபத்தி நாலாயிரம் ரூபா எட்டு மாதம் முன்னாடி கொடுத்துட்டேன். அவன் திரும்ப கொடுத்துருவானா கொடுக்க மாட்டானா அதை.
நான் கொடுக்க வச்சு தாரேன், போதும்டா.
ஆ ஆமாம். அப்புறம் கடை வியாபாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முதல்ல நல்லா இருந்தது. தேனி கருப்புசாமி கோயில் போயிருந்தேன். அங்கே வந்து அவர் வாக்கு சொன்னார். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அதை வச்சு தான் வீடு வாங்குற ரெண்டு பேருக்கும் போனேன். அதுக்கப்புறம் இப்போ பிஸ்னஸ் டவுன் ஆயிடுச்சு. அதான் உங்களை தேடி வந்தேன்.
கண்ணை முடிக்கா, பக்கத்துல வா. நாகூர் போயிருக்கியா?
இல்லை
ஏன்
போகணும்.
போகணுமா?
நீங்கள் சொன்னால் போகிறேன்.
ஒரு முறை போயிட்டு வா.
போயிட்டு வரேன்.
என்ன இன்னொரு தடவை என்ன நினைச்சுக்கா. ஆத்மாவே இந்தா இந்த பிசினஸ் இந்த வாரத்திலிருந்து வெற்றிகரமாக ஓடும்.
சரி
உனக்கு வீடு சம்பந்தமாக வர வேண்டிய பணத்தையும் வாங்கி தந்துடுறேன்.
சரி.
வெற்றி அடைந்து வருவாய், என்னை மகிழ்ச்சியுடன் காண்பாய்.
ஐயா, இந்த பக்கம் ஒரு பக்கம் வலி எப்பவுமே இருக்கு.
அடுத்து வரும்பொழுது அந்த வலியை எங்கேயே தீர்த்து தாரேன், சரியாகிறது.
சரி.